திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்த எவ்வளவு நடவடிக்கை எடுத்தாலும் அதையும் தாண்டி புகைப்பிடிக்கிறவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டுதோறும் இந்தியாவில் 13.5 லட்சம் பேர் புகைப்பிடித்தலினால் உயிரிழந்து போகிறார்கள் என்று செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, புகை பிடித்தல் நிமித்தமாக உண்டாகிற நோய்களுக்காக இந்தியா 1.77 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்கிறதாம். ஆகவே இதை கட்டுப்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாடும் பிரயாசப்படுகிறது. இந்தியாவிலும் இதை குறைப்பதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. புகைப்பிடிப்பது என்பது உடலுக்கு கேடு என்றும் இதை குடிப்பது நிமித்தமாக நுரையீரல் புற்றுநோய் உட்பட்ட நோய்கள் வருகிறது என்பதை அறிந்திருந்தும் கூட இந்த புகைப்பிடித்தலுக்கு அடிமையாகி உயிரிழப்பை நோக்கி கடந்து செல்லுகிற ஒவ்வொருவருக்காக மன்றாட நாம் அழைக்கப்படுகிறோம். புகை பிடிக்கிறவர்கள் வாங்குகிற அந்த சிகரெட் பாக்ஸிலே போடப்பட்டிருக்கிறது, புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு என்பது தெளிவாக அறிந்திருந்தும் அதை விட முடியாமல் அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிலிருந்து விடுதலையாக்க ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நுரையீரல் சம்பந்தப்பட்டமான நோய்கள், மூளையை பாதிக்கக்கூடிய நோய்கள், இதயத்தை பாதிக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் இது நிமித்தமாக உண்டாகிறது என்பதை நன்றாக அறிந்திருந்தும் இதற்கு அடிமைப்பட்டு இதிலிருந்து வெளியே வர முடியாமல் நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். மட்டுமல்ல, இதை தங்களுடைய பொழுதுபோக்கிற்காக ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு அடிமைப்பட்டு உயிரிழப்பை நோக்கி கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்தியாவில் நிக்கோட்டின் என்று சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட பொருளை நாவிலே சுவைப்பது என்பது அது ஒரு புகையற்ற மட்டுமல்ல உடலுக்கு கேடு விளைவிக்காத ஒரு காரியம் என்று சொல்லி அதை நிறைய பேர் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மருத்துவ நிபுணர்கள் அதுவும் அபாயத்தை கொண்டு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாகி விடுகிறான். ஆகவே இந்த பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் அதனின்று விடுதலையாக்க இது நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆலயமாக ஒவ்வொருவரும் இருக்கிறோம் என்றும் ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. நாமே அந்த ஆலயம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே சரீரமாகி இந்த ஆலயத்திற்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இந்த ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் நம்மை கெடுப்பார். ஆகவே புகைப்பிடித்தலுக்கு அடிமையாக இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அது நின்று விடுதலையாக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே ஆண்டுதோறும் 13.5 லட்சம் பேர் புகைப்பிடித்தலினால் உயிரிழக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளோ வேதனையான காரியம். புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு என்பதை அறிந்தும் அது நிமித்தமாக புற்றுநோய் போன்ற ஆண்டவர் கடுமையான நோய்கள் வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தும், நுரையீரல் புற்றுநோய் இன்னும் ஆண்டவரே மூளையை இதயத்தை பாதிக்கக்கூடிய நோய்கள் ஆண்டவரே தங்களை தாக்கும் என்பதை அறிந்திருந்தும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்க ஒவ்வொருவரும் அது நின்று விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாக சொன்ன வார்த்தையின்படியே பரிபூரண விடுதலையை ஆண்டவரை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட ஜெபிக்கிறோம். இந்த புகை பிடிக்கிற ஆவியில் இருந்து நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் விடுவித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உயிரிழப்புகள் தடுக்கப்பட, வரும் நாட்களிலே குறைக்கப்பட, இதிலே அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் விடுதலையாக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய தேசத்திலும் இது குறைக்கப்பட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.